Garam masala ready பண்ண போகிறோம். பட்டை கிராம்பு, மராட்டி முக்கு, ஸ்டாரு, கடல் பாசி, கிராம்பு, மிளகு, சோம்பு, ஏலக்காய்.
நல்லா வாசமா இருக்கு.
மூலிகைலாம். மஞ்சள் பொடி, காஷ்மீர் சில்லி, பெப்பர் பொடி. ஒரு லெமன். கரம் மசாலா. இப்போ நம்ம முழு கோழியில் வந்து மசாலா தடவிக்கலாம். இந்த கேப்லலாம் உள்ளே போனால் தான் நமக்கு வந்து மசாலா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, கறி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சொக்கன் 65.
உன் பேர் என்ன? சொக்கலிங்கம். அப்போனா நம்ம சொக்கன் 65 போட்டுடலாம். இந்த முழு கோழி நமக்கு மசாலா தடவி ரெடியாக இருக்குது. இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நம்ம லைட்டாக ட்ரையாக வைக்கணும். கை வலிதான் பஸ், கை டைட் ஆயிருமா? சூரிய வெளிச்சத்துல இப்போ நல்லா நமக்கு வந்து காஞ்சிருச்சு, ட்ரை ஆகிட்டு. இப்போ
கட் பண்றேன்.
எண்ணெய் ஊற்ற போகிறோம் போகும்போது. இப்போ வறுத்து வச்சது தனியாக பட்டை கிராம்பு, மராட்டி முக்கு, கசகசா, கடல் பாசி எல்லாத்தையும் போட்டு ஒரு 6 பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆகிறது கொஞ்சம் லைட்டாக கல்லுப்பு போட்டுக்கலாம்.
வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பொன் நிறத்தில் வந்துருச்சு.
இப்போ மஞ்சள் லைட்டாக ஆட் பண்ணிக்க போகிறோம் நம்ம. தயிர் ஊற்றி வச்சு போகும்போது அடுப்பு பற்ற வைக்க சொன்னா வாழையை மட்டும் பற்ற வச்சு கொளுத்தி கட்டிட்டு வந்துட்டான்டா. மந்திக்கு வந்து ட்ரை லெமன் கிடைக்காது இங்கே லோக்கலில். அதனால நம்ம வந்து கட் பண்ண லெமனை வந்து ரோஸ்ட் பண்ணி போகிறோம். லைட்டாக நெருப்பில் காட்டி வாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் மந்திக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ கரெக்டாக மந்தி ரெடி ஆகிட்டு நம்ம இப்போ தம்மு போட்டதை ஓப்பன் பண்ணிக்க வேண்டியதான். வாவ், வேற லெவல். ரைஸ் உடையாம கரெக்டாக இருக்கு. நம்ம கரெக்டான பதத்தில் ரைஸ் கொஞ்சம் கூட உடையவே இல்லை, முழுசாவே இருக்கு. நல்லா இருக்கு.
போஸ்ட் போடுறியா?
வட்டார மரம்.
ஆ
வந்துச்சு கோழி இவ்வளோ.
கோழி அது எவ்வளோ? நம்ம மெனு லிஸ்ட்ல இன்னைக்கு வந்து சுட்ட கோழி, மயோனஸு, சாலடு, மந்தி பிரியாணி இருக்கு. இன்னைக்கு நம்ம வந்து இதோட டேஸ்ட் எப்படின்ட்டு நம்ம இப்படி சுட்டு பார்த்துட வேண்டியதுதான். வேற லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேன். அருமையா அருமை.
வெளுத்து கட்ட போறோம் இன்னைக்கு.
இதுல கொஞ்சம் சேலட் கொஞ்சம் எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கலாம், நல்லா முறையா இருக்கும். சேலடு, மயோனஸு எல்லாமே நம்ம ரெடி பண்ணதான் எல்லாமே. சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு.
நீங்க வெறுத்து தெரிஞ்சிட வேண்டியதுதான்.
வேற ஒண்ணு.
இப்போ லைட்டாக நம்ம மந்தி டேஸ்ட் பார்த்துப்போம். இதோ சூப்பராக இருக்கும்.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு.
சிக்கனா வெங்காய பச்சடியா? எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.